இந்தியாவின் மர்மமான சிவன் கோவில்கள், நம்ப முடியாத உண்மைகள். நம்ம இந்தியாவில் ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்குது. ஒவ்வொரு கோவில்களிலும் தனித்துவமான வரலாறு, புராணங்கள், ஆன்மீக சக்திகளை சுமந்து நிற்குது. ஆனா சில கோவில்கள் விஞ்ஞானத்துக்கே விளக்கம் தர முடியாத அதிசயங்களை கொண்டிருக்குது. இன்று நாம பார்க்க போகிறது அப்படிப்பட்ட மர்மமான சிவன் கோவில்களை பற்றி தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட வைக்கும் ஒரு ஸ்தலம் இருக்குது. அது அக்னி ஸ்தலம் என்று அழைக்கப்படும். அதுதான் தமிழகத்தில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில். உலகமே இன்னமும் ஆச்சரியமா பார்க்கக்கூடிய ஒரு ஸ்தலம். புராண கதையின்படி சிவபெருமான் அக்னிலிங்கமாக இங்கு வெளிப்பட்டார். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் அந்நாளில் மலையின் மேல் மிக பெரிய அக்னி எரிய வைக்கப்படுகிறது. அந்த ஒளி பல கிலோமீட்டர் தூரத்திலிருந்தும் தெரியுமா? ஆனா இதன் அதிசயம் என்ன உங்களுக்கு தெரியுமா? அந்த நெருப்பு ஒரு சாதாரண தீ இல்லை என்று மக்கள் நம்புகிறார்கள். அது சிவபெருமான் தான் தீயாக வெளிப்படுகிறார் என்று பலரும் சொல்லுகிறார்கள். அந்த நாளில் கோடிக்கணக்கான மக்கள் வந்து மலையை சுற்றி நடப்பது, பக்தியில் ஆழ்ந்து காணும் காட்சி யாராலும் மறக்க முடியாத ஒன்று. விஞ்ஞானிகள் பல விளக்கங்கள் சொல்ல முயன்றாலும் அருணாச்சலா அருணாச்சலா என்று ஒலிக்கும் பக்தி சக்திக்கு முன்பு எல்லாம் மௌனமாகி விடுகிறது. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா சோமநாதர் கோவில். அடுத்த மர்மம் குஜராத் மாநிலத்தில் உள்ள சோமநாத் கோவில். இது 12 ஜோதிர்லிங்கங்களில் முதன்மையானது. இங்குள்ள அதிசயம், கோவில் கருவறையில் உள்ள சிவலிங்கத்தின் முன்பாக ஒரு சுவர் கூட கட்டப்படவில்லை. கோவில் கதவிலிருந்து கருவறை வரை நேராக கடல் தெரியும். பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே இந்த கட்டிடக்கலை உருவாக்கப்பட்டதாம். மேலும் சிவலிங்கத்தின் மேக்னட் எனர்ஜி காரணமாக கடல் அலைகள் அதன் முன்பு விசித்திரமாக நகர்கிறது என்று சொல்லப்படுது. இவ்வளவு பெரிய அதிசயத்தை யாராலும் விளக்க முடியாமல் போய்விட்டது. மூன்றாவதா பார்த்தீங்கன்னா தஞ்சை பெரிய கோவில். இப்போது நாம் தமிழ்நாட்டில் உள்ள இன்னொரு உலக அதிசயத்தை பார்க்கலாம். தஞ்சாவூரில் உள்ள பிரகதீஸ்வரர் பெரிய கோவில். இது ராஜராஜ சோழனால் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டது. ஆனா இன்று கூட எப்படிப்பட்ட கலைஞர்கள் எத்தனை பெரிய கற்களை பயன்படுத்தி இவ்வளவு உயரமான கோபுரத்தை கட்டினார்கள் என்பது மர்மமாகத்தான் இருக்குது. அதிலும் ஒரு விசேஷம் இருக்குதுங்க. இந்த கோபுரத்தின் நிழல் பகலெல்லாம் தரையில் விழவே மாட்டாது, விழவே விழாதான். 1000 ஆண்டுகளாக இந்த அதிசயம் எப்படி சாத்தியமாகிறது என்று இன்னும் விஞ்ஞானிகள் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. நான்காவதா காசி விஸ்வநாதர் கோவில். கடைசியாக காசி விஸ்வநாதர் கோவிலை பார்ப்போம். வாழ்க்கையின் முடிவை கூட தாண்டி ஆன்மாவுக்கு மோட்சம் தரும் தலம் என்று நம்பப்படுது. காசியில் இறந்து போனால் நேரடியாக முக்தி கிடைக்கும் என்று புராணங்களில் சொல்லப்பட்டுள்ளது. விஞ்ஞானிகள் இப்படி எப்படி சாத்தியம் அப்படி என்று யோசிக்கிறாங்க.
ஆனா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தினமும் வந்து இறுதி மூச்சு வரை அரஹர மகாதேவ் என்று ஜெபிக்கிறார்கள். இந்த பக்தி சக்தியே காசியை ஒரு மர்மமாக வைத்திருக்குது. இவ்வளவு அதிசயங்கள், இவ்வளவு மர்மங்கள் கொண்ட சிவன் கோவில்களை பார்த்தால் நம் முன்னோர்கள் கட்டிய கோவில்கள் வெறும் கற்களும் சிமெண்ட்டும் அல்ல, ஆன்மீக ஆற்றலின் மையமாக இருந்ததை காணலாம். இந்த மர்மங்களை நம்மால் எல்லாம் முழுவதுமாக விளக்க முடியாது. ஆனாலும் அதில் இருக்கும் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும். நண்பர்களே, உங்களுக்கு இதில் எது மிகவும் ஆச்சரியமாக இருந்தது? கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் இது போன்ற மர்ம கதைகளுக்காக நம்ம சேனலை Subscribe பண்ணிடுங்க. ஹரஹர மகாதேவ். இறைவனுக்கும் பிரபஞ்சத்திற்கும் நன்றி.